பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் மைந்தரும் இரட்சகருமாகிய கிறிஸ்து இயேசுவிடமிருந்தும் தூய ஆவியானவரிடமிருந்தும் கிருபையும் சமாதானமும் நல் பேராசீர்வாதம் நம் அனைவருக்கும், குறிப்பாக சகல பரிசுத்த வான்களின் தினமாகி இந்த நவம்பர் மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவருடைய திருவீட்டிலே வீற்றிருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் மிகுதியாய் உண்டாவதாக. ஆமென். இந்த அற்புதமான வேளையிலே சிந்தனைக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட திருமறை வசனம் முன்பு வாசியை கேட்ட பழைய ஏற்பாட்டு பகுதியிலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசைக்கின்றேன். நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாயிராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். கண்களை மூடுவோம், ஆண்டவரை நோக்கி பார்த்து செபிப்போம். அன்பின் பரலோக கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான நவம்பர் மாதத்தின் முதல் நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அற்புதமான நாளின் அதிகாலை வேளையிலே உம்முடைய வார்த்தைகளுக்காக உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் காத்திருக்கிறோம். ஆம் கர்த்தாவே, வார்த்தைகளை உம்முடைய வார்த்தைகளை கொண்டு எங்களோடு நீர் பேசு சுவாமி. மெய்யாகவே இந்த நாளிலே உம்முடைய சமூகத்திலிருந்து நாங்கள் உட்கொள்கின்ற வார்த்தைகள் ஆண்டவரே, எங்களை பலப்படுத்தட்டும். இந்த மாதம் முழுவதும் நாங்கள் வெற்றிகரமாய் வாழ்வதற்குரிய ஆற்றலையும் வலிமையையும் உம்முடைய வார்த்தையின் மூலமாய் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். உம்முடைய சமூகத்திலே கர்த்தாவே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு இரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு காரியம் நினைப்பூட்டப்படுகிறது. என்னவென்று சொன்னால், நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாயிராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணினேன் உங்கள் தேவனாகிய கர்த்தர். உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணினே தேவனாகிய கர்த்தர் அப்படி என்று சொல்லப்படுகிறது. நுகம், அதற்கு ஆங்கிலத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை யோக். யோக் அல்லது நுகம் என்பது பண்டைய விவசாய கருவி. பண்டைய கால ஒரு விவசாய கருவிதான் இந்த யோக் அல்லது நுகம். இது எதற்கு பயன்படுத்தப்பட்டது என்று சொன்னால், இரண்டு விலங்குகளை இணைத்து பாரம் சுமப்பதற்கும் நிலத்தை உழுவதற்கும் பயன்படுத்தப்பட்டது. பாரம், பொதி சுமப்பது அல்லது பொருட்களை ஏற்றிக்கொண்டு மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு சுமப்பது என்பது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. ஆகையினால் ரெண்டு மாடுகளை வைத்து ரெண்டு மாடுகளை இணைத்து அந்த பாரத்தை சுமக்க வைப்பார்கள். அதே போல நிலத்தை உழுவதும் அந்த அளவிற்கு கடினமான காரியம் அது. அந்த நுகத்திற்குள்ளே மாடுகள் பூட்டப்பட்டால் சுதந்திரமாக அது எங்கும் நடந்து தெரிய முடியாது. ஒரு பசும்புல் இருக்கிறது ஒரு இடத்துல இருக்கிறது என்பதற்காக ஓடி போய் சாப்பிடவும் முடியாது. எஜமான் அதனுடைய தேவையை உணர்ந்து அதற்கான உணவை கொடுத்தால் ஒழிய இந்த நுகம் பிணைக்கப்பட்டிருக்கின்ற போது அதால் ஓடி சென்று இரை தேட முடியாது, தண்ணீர் குடிக்க முடியாது. இங்கே கடவுள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நினைப்பூட்டுகிறார். நல்ல நினைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் மேல் பூட்டப்பட்டிருந்த அடிமை என்ற நுகத்தை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க செய்த கடவுள் நானே என்பதை கடவுள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆம் அன்பானவர்களே, இதன் மூலம் ஒரு காரியத்தை கடவுள் நமக்கு திட்டமாக உணர்த்துகிறார். என்னவென்று சொன்னால், நம்முடைய நுகத்தடிகளை முறித்து நம்மை நிமிர்ந்து நடக்க செய்யக்கூடியவர் நம்முடைய வல்லமையுள்ள கர்த்தர் என்பதை நாம் இந்த காலை வேளையிலே, நவம்பர் மாதத்தின் முதல் நாளின் அதிகாலை வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமை என்ற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்திலே அவர்கள் இருக்கின்ற போது அடிமை என்ற நுகம் பூட்டப்பட்டிருந்தது. ஆகையினால் ஆளோட்டிகளால் அவர்கள் வேலை வாங்கப்பட்டார்கள். அவர்கள் அவர்களால் சுயாதீனமாய் செயல்பட முடியவில்லை, சுதந்திரமாய் செயல்பட முடியவில்லை. அவர்கள் அடிமை என்ற நுகத்துக்குட்பட்டிருந்தார்கள். ஆனால் கடவுள் அவர்களுடைய அடிமை என்ற நுகத்தை அடியை முறித்து போட்டார். அவர்களை நிமிர்ந்து நடக்க செய்தார். அப்படி என்று சொன்னால் கண்ணியமான வாழ்வுக்கு அவர்களை வழி நடத்தினார். ஓ, இன்றைக்கு மக்களுடைய முகத்திலே களை இல்லை, மகிழ்ச்சி இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்களை பலவிதமான நுகங்கள் இன்றைக்கு அழுத்திக் கொண்டே இருக்கிறது. அவர்கள் மேல் சுமத்தப்பட்டிருக்கிற நுகங்களின் நிமித்தம் அவர்கள் வாழ்க்கையிலே களையிழந்து போயிருக்கிறார்கள். வாழ்க்கையிலே சந்தோஷமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாவத்தினால் வந்த நுகம், சாபத்தினால் வந்த நுகம், அதே போல தோல்வியினால் வந்த நுகம், கடன் பிரச்சனையினால் வந்த நுகங்கள், எப்படி என்று பலவிதமான நுகங்கள் அவர்களை அழுத்திக் கொண்டே இருக்கிறது. ஆனால் வேதம் மிக தெளிவாய் சொல்கிறது, கடவுள் அந்த நுகங்களை முறித்து போட வல்லமை உள்ளவர். கடவுள் அந்த நுகங்களை முறித்து போட வல்லமை உள்ளவர்.
மார்க் எழுதிய நற்செய்தி நூல் இரண்டாவது அதிகாரத்தை வாசித்து பார்க்கின்ற போது ஒரு திமிர்வாதக்காரன் படுத்த படுக்கையாய் இருக்கிறான். படுத்த படுக்கையாக அவன் இருக்கிறான். அவனால் எழும்பி உட்கார முடியாது, நடக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு மனிதனை நான்கு பேர் சேர்ந்து சுமந்து கொண்டு வருகிறார்கள். இயேசுவினிடத்திலே அவர்களை கொண்டு சேர்க்க முடியல. ஆகையினால் ஓட்டை பிரித்து அவர்களை இறக்கிறார்கள். இயேசு அவருடைய சுமந்து வந்தவருடைய விசுவாசத்தை பார்த்து செய்த முதல் காரியம் என்ன என்று சொன்னால், திமிர்வாதக்காரனை பார்த்து சொன்னார், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது அப்படி என்று சொன்னார். உடனே வேதபாரகர்கள் முறுமுறுக்கிறார்கள், இவனு பாவத்தை மன்னிப்பதற்கான அதிகாரம் எங்கிருந்து வந்தது அப்படி என்று சொல்லி முறுமுறுத்த உடனே ஆண்டவர் செய்த அடுத்த மிக முக்கியமான காரியம், நீ உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. அவன் நிமிர்ந்து நடந்து போனான். அவன் கெத்தா நடந்து போனான். அதுவரையிலும் பாவம் என்ற நுகத்தினால் பீடிக்கப்பட்டு சுமக்க முடியாத பாவத்தின் பிடியினாலும் திமிர்வாதத்தினாலும் முடங்கி கிடந்த ஒரு மனிதனை ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினுடைய வல்லமையினாலே எழும்பி நடக்க செய்தார். உண்மையாகவே ஒன்றை நாம் புரிந்து கொள்ள முடியும். இங்கே திமிர்வாதக்காரனை முடக்கி வைத்திருந்த நுகம் எதுவென்று சொன்னால் அவனுடைய பாவம் என்பதை இங்கே மிக தெளிவாக கண்டுகொள்ள முடிகிறது. லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் பதிமூன்றாவது அதிகாரத்தை நாம் வாசித்து பார்க்கின்ற போது அங்கே பதினெட்டு ஆண்டுகளாய் நிமிரக்கூடாத பலவீன ஆவியினால் பிடிக்கப்பட்டு நிமிரக்கூடாத ஒரு கூனி யாரின் ஒரு பெண்மணியை இயேசு என்ன செய்கிறார் பாருங்கள். அவள் மேல் கையை வைத்தார். உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். லூக்கா பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் மிக அழுத்த திருத்தமாக சொல்லுகிறது. பலவீன ஆவியினாலே பிடிக்கப்பட்டிருந்தாள், நிமிரக்கூடாத ஒரு கூனியாக அவள் இருந்தாள். எத்தனை ஆண்டுகள்? ஒன்று ரெண்டு ஆண்டுகள் அல்ல, பதினெட்டு ஆண்டுகள். பதினெட்டு ஆண்டுகள்.
பலவீனத்தின் ஆவி, பலவீன பலவீனம் என்ற நுகம் அவளை பிடித்திருந்தது. ஆண்டவர் அந்த நுகத்தை முறித்து போட்டு அவளை எழும்பி நடக்கச் செய்தார். அதே போல லூக்கா ஏழாவது அதிகாரத்தை வாசித்து பார்க்கின்ற போது மரணம் என்ற நுகத்தினாலே பிடிக்கப்பட்டிருந்த நாயினூர் விதவையினுடைய மகனை மரணம் என்ற நுகத்தடியை முறித்து போட்டு அவனை எழும்ப எழும்பி உட்கார செய்தார். அதான் லூக்கா ஏழாவது அதிகாரம் பதினொன்று முதல் பதினேழு முடிய உள்ள வசனங்களை வாசித்து பார்க்கும்போது தெளிவாய் கண்டுகொள்ள முடியும். பதினைந்தாவது வசனம் மிக அழகாக சொல்லுகிறது. லூக்கா ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேச தொடங்கினான்.
மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான்.
மரணம் என்ற நுகத்தை அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து முறித்து போடுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் முதல் பத்து மாதங்களை வெற்றிகரமாய் நாம் கடந்து வந்து பதினோராவது மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிறோம். ஒருவேளை என்ன நுகம், என்ன வகையான நுகம் நம்மை முடக்கி வைத்திருக்கிறது என்பது நாம் அறிவோம், ஆண்டவரும் அறிவார். அந்த நுகத்தை முறித்து போடக்கூடிய, உடைத்து போடக்கூடிய, நொறுக்கி போடக்கூடிய, நமக்கு புது வாழ்வை அருளக்கூடிய வல்லமை நம் அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டு. அதான் மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என் அண்டைக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
சுமக்கிறவர் நீங்கள் நான்
அடுத்து முப்பதாவது வசனத்திலே சொல்லுகிறார், என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது.
மெதுவாயும் உண்மை லகுவாயும்.
அவருடைய நுகம் கிருபை, அவருடைய நுகம் ரெஸ்ட். இதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒருவேளை எந்த வகையான நுகத்தை நாம் சுமக்கிறவர்களாயிருக்கலாம், பாவம் என்ற நுகத்தை சுமக்கிறவர்களாய் இருக்கக்கூடும், சாபம் என்ற நுகத்தை சுமக்கிறவர்களாய் இருக்கக்கூடும், பலவீனம் என்ற சுகத்தை நுகத்தை சுமக்கிறவர்களாய் இருக்கக்கூடும். ஆண்டவர் அந்த நுகத்தை முறித்து போட வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நிச்சயமாய் இந்த விசுவாசத்தோடு அருமை இரட்சகராகி இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நாம் வருகின்ற போது நம்முடைய நுகத்தை முறித்து நம்மை இந்த புதிய மாதத்திலே நிமிர்ந்து நடக்கச் செய்வார். தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வார். ஒருவேளை தோல்வி என்ற நுகம் நம்மை முடக்கி வைத்திருக்கக்கூடும். கடன் பிரச்சனை என்ற நுகம் நம்மை முடக்கி வைத்திருக்கக்கூடும். இவெல்லாவற்றையும் முறித்து போட்டு நம்மை தலை நிமிர்ந்து நடக்க செய்வார். ஆகவே அன்பானவர்களே, அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வருவோம். அந்த ஆண்டவரை நாம் சார்ந்து கொள்ளுவோம். அவரிடத்தில் எல்லா பாரங்களையும் நாம் வைப்போம். நிச்சயமாய் இந்த நவம்பர் மாதம் நமக்கு தலை நிமிர்ந்து நடக்கின்ற மாதமாக அமையும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசு நாள் மட்டாய் காத்துக் கொள்வதாக. ஆமென்.